வெளிநாட்டு வேலைக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சில நாடுகள் வந்து தங்க நாட்டுல வந்து கிராமப்புற பகுதியில் வந்து இருங்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம குடும்பத்துடன் வாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கும்போது இந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்திக்காம இருக்க முடியும்? ஸோ இந்த வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நாடுகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஏன் இந்த வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஸ்பெயின்ல தான் இந்த வாய்ப்பு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம் இன்னைக்கு இந்த வீடியோல. அதாவது கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து நகரத்தை நோக்கி வந்து பயணம் செய்யும் பொழுது அங்க வந்து இருக்கக்கூடிய மக்கள் இல்லாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்றதுக்காக உள்ள இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்துல போய் வாழ்றதுக்கு விருப்பம் இல்லைன்ற ஒரு காரணத்தினால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க யாராவது இந்த கிராமத்துல வந்து இருக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல வசதியும் செஞ்சு கொடுத்து அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா வந்து பொருந்தாது. ஒரு சிலருக்கு மட்டுமே தான் இந்த வாய்ப்பு வந்து பொருந்தும். அப்படி இந்த வாய்ப்பு யார் யாருக்கெல்லாம் வந்து பொருந்த போகுது, இது என்ன மாதிரி இந்த வாய்ப்பை வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க, இதுல நமக்கான வாய்ப்புகள் வந்து தங்கறதுக்கு எப்படி, வேலை வாய்ப்புகள் எப்படி, வேற என்னென்ன பெனிஃபிட்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத எல்லாமே வந்து டீட்டெயில்டா நான் வந்து இந்த இதில் வந்து பதிவு செய்யறேன் நான். ஸோ ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய எந்தெந்த கிராமத்துல இந்த வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம வந்து பார்த்தரலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிங்கப்பூர்ல இருந்தே ஒரு வீடியோ எடுத்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம புதுசா ஒரு டூல் கிரியேட் பண்றதா சொல்லியிருந்தோம். அந்த டூலை வந்து கிரியேட் பண்ணிட்டோம். அந்த டூலை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான ப்ராசஸும் நம்ம வந்து எடுத்துட்டோம். இந்த டூல் வந்து எப்படி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த டூலை வந்து மொத்தமே மூணே மூணு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியும். ஒன்னு வந்து கிரியேட் பண்ண நாங்க யூஸ் பண்ணுவோம், இன்னொன்னு இதுல ரிஜிஸ்டர் பண்ற நீங்க யூஸ் பண்ணுவீங்க, மூணாவது கம்பெனில இருக்கக்கூடிய ஹெச்ஆர். ஸோ இதை தவிர வேற யாருமே இந்த டூலை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ரெண்டாவது, இந்த டூல்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது பொதுவா நமக்கு எந்த நாட்டுல வாய்ப்பு இருக்குன்னு தெரியாம இருக்கிறனால நமக்கு எந்தெந்த நாட்டுல எல்லாம் வாய்ப்புகள் வந்து இருக்கு, எந்தெந்த இண்டஸ்ட்ரியில நமக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் வந்து நாங்களே உங்களுக்கு சொல்லிடுவோம். அதே மாதிரி என்னென்ன ஸ்கில்ஸ் நீங்க இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் நாங்க வந்து சொல்லிடுவோம். இது போக யூரோப்பியன் ஸ்டைல்ல வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மேட் சிவியும் யூரோப்பா சிவியும் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி வந்து கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு ஒரு ரூட் மேப்பும் நாங்கள் வந்து கையில ஒரு பிடிஎஃபாவும் வந்து கொடுத்துருவோம். அது போக இந்த டூலை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்களை பத்தி செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து அந்த வீடியோ வந்து அந்த டூல்லேயே வந்து ஆட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம டிக்டாக்லேயே நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி நீங்க செஃப்பா இருக்கீங்க, வெல்டரா இருக்கீங்க, சிஎன்சி ஆப்ரேட்டரா இருக்கீங்க, எலக்ட்ரிக்கல் பர்சனா இருக்கீங்க, பிளம்பரா இருக்கீங்க அப்படின்னா ஸ்கில்டு பேஸ்ட்ல இருக்கீங்கன்னா உங்களோட ஒர்க்கை நீங்க வீடியோ எடுத்து கொடுத்தாலும் அதையும் நாங்க வந்து அப்லோட் பண்ணி ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது மட்டும் இல்லாம இந்த டூல்ல எந்த கண்ட்ரில இருக்கக்கூடிய ஒரு ஹெச்ஆர் வந்து அவர் லாங்குவேஜ்ல பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அந்த லாங்குவேஜ்ல வந்து பாத்துக்கலாம். சே எக்ஸாம்பிள், இப்ப யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல ஜெர்மன்ல இருக்காரு அப்படின்னா டச் லாங்குவேஜ்ல பார்க்கணும்னு நினைச்சாருன்னா அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணி பாத்துக்கலாம். இப்ப போர்ச்சுகல்ல இருக்கவர் வந்து பாக்குறாரு அப்படின்னா போர்ச்சுகீஸ்ல சேஞ்சஸ் சேஞ்ச் பண்ணி அந்த லாங்குவேஜ் வந்து அவர் வந்து பாத்துக்கலாம். அதே மாதிரி உங்க வீடியோல சப்டைட்டில் வந்து நாங்க வந்து கொடுக்கறதுனால ஈஸியாக அவங்க லாங்குவேஜ்ல அவங்களால புரிஞ்சுக்க முடியறதுனால உங்களுக்கு ஈஸியாக அப்ரோச் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி லோக்கல்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் மூலியமா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸும் அதுல வந்து இருக்கு, அதையும் நாங்க பண்ணுவோம். அதே மாதிரி ப்ரொஃபஷனலாக நம்ம கிட்ட காசு வாங்காம சர்வீஸ் பண்ணக்கூடிய ஏஜென்சிக்கும் வந்து இந்த மாதிரி கேண்டிடேட் எங்ககிட்ட இருக்காங்க அப்படின்றத வந்து நாங்களே வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்கறதுனால ஸோ ஈஸியாக நீங்கள் மைக்ரேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக வந்து கிடைக்கும். இது போக எங்கெங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலியமா உங்களுக்கு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. அதே மாதிரி இண்டிவிஜுவலாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றோம். ரெண்டு டைப் ஆஃப், அதாவது உங்களுக்கு சிவி கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய கண்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரியில் இருக்குது, அதோட வெப்சைட் லிங்க் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுனால நீங்களும் உங்கள் செல்ஃபாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுறதும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கவங்க இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எங்கள் டீம் மூலியமாக நீங்கள் வந்து கன்சல்டிங் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் நான் வந்து தயாராக இருக்கேன். விருப்பம் இருக்கவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த விசா நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த விசா எப்படி வந்து நமக்கு ப்ராசஸ் ஆகுது அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அப்ளை பண்ணணும். டைரக்டா நீங்க அப்ளை பண்ணா கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா கிடைக்காது. இதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க விசால. அந்த ரெண்டு வகையான விசால எந்த விசால வேணாலும் நீங்க வந்து போகலாம், அது ஒரு பெனிஃபிட். அதே மாதிரி இந்த விசால வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்டு பர்சன் கூட இந்த ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா யூஸ் பண்ண முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் நomad விசா அப்படின்னு ஒரு விசா வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த விசா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இப்போ இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கன்சல்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிசினஸ் நம்ம எங்க இருந்தால் வேணாலும் நம்ம பண்ணலாம். அதே மாதிரி இந்த வேலையை எங்கிருந்து வேணாலும் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த விசா வந்து பயன்படுத்தி நீங்க அங்க வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கன்வெர்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜா சேலரின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூத்தி நாற்பது யூரோ வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். தோராயமா சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா உங்களோட மந்த்லி சேலரியா வந்து இருக்கணும். இன்கம் வந்து நீங்க காட்ட வேண்டியதா வந்து இருக்கும். இருந்தது அப்படின்னா டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த விசா மூலியமா நீங்க உள்ள போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ரேட்டிவ் விசா அப்படின்ற ஒரு விசா வந்து இருக்கு. ஸோ இந்த விசா வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆன பர்சன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இல்ல பிசினஸ் பண்றவங்க பாத்தீங்கன்னா இந்த விசாவை பயன்படுத்திட்டு உள்ள போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இன்கம் வந்து பாத்தீங்கன்னா two lakh fifteen thousand rupees வந்து பர் மந்த் இருக்கிற மாதிரி நீங்க வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விசால எந்த விசால நீங்க எலிஜிபிள் ஆகிறீங்களோ அந்த விசா மூலியமா நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய அந்த கிராமங்களில் நீங்க போய் மைக்ரேட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். அது என்னன்றது அடுத்தது நான் சொல்றேன். அடுத்தது இந்த விசா அப்ளை பண்றதுக்கு தேவையான டாக்குமெண்ட். ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்போர்ட்ல வந்து உங்களுக்கு மினிமம் ஒன் இயர் வேலிடிட்டி வந்து இருக்கணும்.
அதே மாதிரி கிரிமினல் ரெக்கார்டு இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் பேன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து எடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான நோயும் இல்லை அப்படின்றத WHO தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட், அதாவது உங்ககிட்ட வந்து இன்கம் இருக்குது அப்படின்றது ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு, ரெவன்யூ வந்து எனக்கு எவ்ரி மந்த் வந்துட்டு இருக்குன்றதை காட்டுறதுக்கான ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து டெஃபினட்டாக எடுத்துருக்கணும். நீங்கள் மேரிட் பர்சன் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விசா வந்து நான் எடுக்க போகிறேன் அப்படின்றத, ஏதாவது இந்த ஸ்கீமுக்கு நான் அப்ளை பண்ண போகிறேன்றதை வந்து டெஃபினட்டாக வந்து இங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பசியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று வந்து டெல்லியில் இருக்குது, இன்னொன்று வந்து மும்பையில் இருக்குது. அங்கே அப்ளை பண்ணி அவங்ககிட்ட இருந்து ஒரு அப்ரூவல் லெட்டர் வாங்கினதுக்கப்புறம் தான் இந்த விசா வந்து நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஸ்பெயினில் போய் இறங்கின உடனே ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட அடையாள அட்டையை வந்து நீங்கள் வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து நம்ம சொல்லுவோம், நீங்கள் யூனியன் சொல்லுவீங்களா, அந்த மன்றத்தில் போய் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இந்த மூணு விஷயத்தையுமே நீங்கள் உள்ளே போனால் ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்தது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் உள்ளே போன உடனே உங்களுக்கு பணம் தருவாங்க அப்படின்னா அது ஒவ்வொரு கிராமத்துக்கும் தகுந்த மாதிரி வந்து அது மாறும். ஸோ அது எந்தெந்த கிராமத்தில் எவ்வளோ தராங்க அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மிடோரா அப்படின்ற ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை லட்சம் வந்து நமக்கு வந்து உதவியாக வந்து கொடுக்குறாங்க இந்த கிராமத்தில் போனால். அதே மாதிரி வந்து இதுக்கு வந்து நிபந்தனை அப்படின்றது ரெண்டு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி அங்கே இருக்கணும். உங்களோட ஏஜ் முப்பதுக்குள்ளே இருக்கணும். அதுவும் லேடிஸாக இருந்தால் கூடுதல் நன்மைகளும் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கா அஸ்தூரியாஸ் அப்படின்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அடிஷ்னலாக ஒரு மூவாயிரம் யூரோவும் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கண்டிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து தொடர்ந்து அங்கேயே வசிக்க வேண்டும். அடுத்தது ரூபியா ஒரன்ஸ். ஸோ இங்கே வந்து மந்த்லி ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வரலும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைஃபன் மாதிரி வந்து கொடுத்துட்றாங்க. பட் இங்கே கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் நமக்கு வந்து தெரியும். அடுத்தது வந்து கிரீகோஸ் டெருவல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ரெண்ட் இன்கம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அடுத்தது மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்றாங்க. அதே வந்து உங்களுக்கு குழந்தைங்க ஸ்கூல் போகிற வயசில் இருந்தாங்க அப்படின்னா ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரி யூரோ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு வந்து ஸ்டைஃபனாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தது நீங்கள் வீடு வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பத்தஞ்சு வயதுக்கு குறையில்லாமல் வந்து இருக்கணும். பத்து லட்சம் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா மானியம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய கிராமத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் யூரோவில் வந்து நீங்கள் வீடு வாங்கணும். அங்கே வந்து நீங்கள் அஞ்சு வருஷம் கம்பல்சரி வந்து அங்கேயே நீங்கள் வந்து ஸ்டே பண்ணணும். முக்கியமாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது, ஸோ இங்கே பணம் கிடைக்கும் அப்படின்றது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஸ்கீம் அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாத்துக்கும் கிடைக்குமா, அப்ளை பண்ணுற எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் கேள்விக்குறி தான். ஸோ நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க.
குறிப்பாக எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அப்போ அதோட அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி இது கிராமப்புறம் அப்படின்றனால நல்ல நல்லே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாது. அதுவும் கிராமப்புறம்னும் போது டெஃபினட்டாக தெரியாது. அப்போது நீங்கள் ஸ்பானிஷ் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அங்கே சர்வே பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நீங்கள் Tax கட்ட வேண்டியது வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு டேட் இருக்குது. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த அடுத்த இன்டேக்குக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கன்வெர்ட் ஆயிரும். அதாவது உதாரணத்துக்கு ஜனவரி மாதத்துக்கு நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அப்போ ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி டிசம்பர்லேயே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அப்போ நீங்கள் ஜனவரியில் வந்து தான் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அடுத்து ஏப்ரலில் இருக்கக்கூடிய மாதத்துக்கு போயிடும். இது உதாரணத்துக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கு உதவி தேவைப்பட்டாலோ இல்லை வந்து இதில் இருக்கக்கூடிய தகவலில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ வழக்கம் போல் எங்கள் டீம் மூலியமாக நீங்கள் என்னை கன்சல்டிங் மூலியமாக புக் பண்ணி என்னை மீட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் தரேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ்மூர்த்தி. நன்றி, வணக்கம்.